வ.உ.சி சிலைக்கு இந்து ராஷ்டிரா தலைவர் கருணாநிதி சுவாமிகள் மாலை அணிவித்து மரியாதை. மதுரை செப்டம்பர் கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களின் நூற்று ஐம்பத்தி நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை சிம்மக்கல்லில் அவரது திருவுருவச் சிலைக்கு வேளிர் மக்கள் கட்சியின் நிறுவனர் பாலசுப்பிரமணியம் தலைமையில் அகண்ட இந்து ராஷ்டிரா தலைவர் ஸ்ரீலஸ்ரீ கருணாநிதி சுவாமிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் ஜனநாயக மக்கள் நீதி கழக தலைவர் வேல்முருகன், வ.உ.சி இளைஞர் நலச்சங்க தலைவர் அண்ணாமலை ராஜன், முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் நிறுவனர் பூவை மனு ஜெயக்குமார், வழக்கறிஞர் முருககணேஷ், பாஜக மகளிரணி தலைவி ரேணுகா தேவி சுந்தர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
வணக்கம். இன்னைக்கு ஐயா வ.உ.சி ஐயாவோட நூற்றி ஐம்பத்தி நாலு பிறந்த நாளுக்கு நாங்கள் வந்திருக்கோம். இந்த பிறந்த நாளுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு நற்செய்தியாக ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறோம். மதுரை விமான நிலையத்துக்கு வந்து ஐயா வ.உ.சி பெயரை வந்து சூட்டணும்னு சொல்லி நாங்கள் மத்திய அரசுக்கு நாங்கள் ஒரு கோரிக்கையை நாங்கள் நடக்கிறோம். இந்த கோரிக்கையை வந்து அவங்களுக்கு நாங்கள் ஒரு கடிதமாக நாங்கள் வந்து அவங்களுக்கு நான் தெரியப்படுத்துகிறோம். நல்ல நாளில்
இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு வந்து நாங்கள் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்திருக்கோம். அதே போக இன்னைக்கு அன்னதானம் ஒரு ஒரு முந்நூறு பேருக்கு அன்னதானம் நாங்கள் வழங்குறோம். வண்டி வந்து இருக்கு, அன்னதானம் நாங்கள் கொடுக்குறோம் அவங்களுக்கு.
சரி, உங்க பேர் போட்டு.
என்னோட பேர் கருணாநிதி, அகண்ட இந்து ராஷ்டிராவோட நிறுவன தலைவர் நான்.